தன்னம்பிக்கை, சுய முன்னேற்றம் பற்றி பேசுகின்ற ஒரு பேச்சாளர், உலகமெங்கும் பேச செல்கின்ற ஒரு தலை சிறந்த பேச்சாளர் ஒருவர் பேசி கொண்டிருக்கும் பொழுது மேடையிலிருந்து அவர் பாக்கெட்டிலிருந்து ஒரு 500 ரூபாய் நோட்டை எடுத்து, இந்த நோட்டு யாருக்கு வேண்டும் என்று பார்வையாளர்களை பார்த்து கேட்டார். அரங்கத்தில் இருந்த அனைவரும் எனக்கு வேண்டும் என்று கை தூக்கினார்கள். மீண்டும் அந்த 500 ரூபாய் நோட்டை அவர் தனது கையில் கசக்கி, இப்பொழுது இந்த நோட்டு யாருக்கு வேண்டும் என்றார். மீண்டும் எல்லாரும் எனக்கு வேண்டும் என்று சொன்னார். அவரே அந்த 500 ரூபாய் நோட்டை கீழே போட்டு அழுக்காக்கி, மீண்டும் இந்த 500 ரூபாய் நோட்டு யாருக்கு வேண்டும் என்று கேட்டார். அப்போதும் அரங்கத்தில் இருந்த அனைவரும் எங்களுக்கு வேண்டும் என்று சொன்னார்கள். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், என்னதான் கசக்கினாலும் சுருட்டினாலும் அழுக்காக்கினாலும் அந்த 500 ரூபாய் தன் மதிப்பை இழக்கவில்லை என்பது தெரிகிறது. அதே போலதான் நீங்களும் வாழ்க்கையில் துன்பப்பட்டாலும் துயரப்பட்டாலும் உங்களுடைய மாண்புமிக்க மதிப்பு இழக்காமல் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அந்த பேச்சாளர் வலியுறுத்தி தெளிவுபடுத்தினார். நன்றி.